முன்னொரு காலத்தில் அந்த நகரத்தில் தையல்காரன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு மனைவி ஒருத்தி உண்டு. ஒரு நாள் இந்த தம்பதியினர் கடைத்தெரு வழியாக போய்க் கொண்டிருந்த கூணன் ஒருவனை பார்த்தார்கள். வளைந்த உடலுடன் அவன் படாத பாடுபட்டு நடந்து போய்க் கொண்டிருந்தான். பசியும் வாட்டியதால் அவன் நடை தளர்ந்து போயிருந்தது. இதையெல்லாம் கவனித்த அந்த தம்பதியினர் அந்த கூணனை அழைத்து பேச்சு கொடுத்தார்கள். அவன் நிலையை எண்ணி வருந்தியதோடு அவனுடைய பசியை போக்க முன் வந்தார்கள். கூணன் அந்த தம்பதியர் வீட்டில் விருந்து சாப்பிட சம்மதித்தான். அவர்கள் அழைப்பின் பேரில் வீட்டுக்குள் போனான். அன்றைய தினம் அந்த தையல்காரனின் மனைவி மீன் உணவு சமைத்திருந்தாள். அதை அந்த கூணனுக்கு பரிமாறினாள். பசிக்களைப்பில் வந்த கூணனும் ஆர்வத்தோடு அந்த மீன் உணவை சாப்பிட ஆரம்பித்தான். அப்போது இந்த மீனை அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டால் இன்னும் சுவையாக இருக்கும் என்று தையல்காரனின் மனைவி சொல்ல அவனும் அப்படியே முயற்சித்தான். ஆனால் அவன் சாப்பிட்ட மீனின் முள் அவன் தொண்டையில் குத்தி சிக்கிக் கொண்டது. அதனால் மூச்சுவிட முடியவில்லை. அடுத்த சில நொடிகளில் ஆ என்று அலறியபடியே கீழே சரிந்து இறந்து போனான். அதை கண்ட அந்த தம்பதியினர் பயந்து போனார்கள். நாட்டின் அரசனுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் மரண தண்டனை கூட விதிக்கலாம் என்று அஞ்சினார்கள். இரவு வந்ததும் அந்த கூணனின் உடலை யாருக்கும் தெரியாமல் அந்த தெருவில் இருந்த வைத்தியன் ஒருவனின் வீட்டு மாடிப்படிக்கட்டில் உட்கார்ந்த நிலையில் சாய்த்து வைத்துவிட்டு எதுவுமே நடக்காதது போல தங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டார்கள். மாடியில் இருந்த வைத்தியர் மாடிப்படிகள் வழியாக கீழே இறங்கி வந்தார். அப்போது அவரது கால் பட்டு அங்கே வைக்கப்பட்டு இருந்த கூணனின் உடல் கீழே உருண்டு போய் வேகமாக விழுந்தது. தன்னை பார்க்க வந்த நோயாளிதான் அவர் என்று நினைத்த வைத்தியர் கீழே விழுந்து கிடந்த கூணனின் கையை அவசரமாக பிடித்து நாடி துடிப்பை சோதித்து பார்த்தார். கூணனின் உடலில் நாடி துடிப்பே இல்லை. அவன்தான் ஏற்கனவே இறந்து விட்டானே, தன்னால் தான் அந்த கூணன் இறந்து விட்டான் என்று நினைத்த வைத்தியர் அந்த சம்பவத்தை யாருக்கும் தெரியாமல் மறைக்க நினைத்தார். எதிர் வீட்டை பார்த்தார். அங்கே ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த வீட்டுக்குள் கூணனின் உடலை யாருக்கும் தெரியாமல் இழுத்துச் சென்றவர் அந்த வீட்டின் சமையல் அறையில் ஒரு ஓரமாக உட்கார்ந்த நிலையில் உடலை வைத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்துவிட்டார். கூணன் உடல் வைத்தியரால் இப்போது வைக்கப்பட்டிருந்தது அந்த நாட்டின் அரசனுடைய மடப்பள்ளியில் சமையல் வேலை பார்க்கும் ஒருவனின் வீடு. அரண்மனையில் வேலைகள் முடிந்து நடு இரவில்தான் அவன் வீட்டுக்கு வந்தான். தன் வீட்டு சமையலறையில் யாரோ இருப்பதை நினைத்தவன் அவன் திருடன்தான் என்று நினைத்து அங்கிருந்த தடியை எடுத்து வேகமாக தாக்கினான். அவன் பலமுறை அடித்ததில் கூணனின் உடல் கீழே சரிந்து விழுந்தது. விளக்கை ஏற்றி அதன் வெளிச்சத்தில் பார்த்தபோது கீழே விழுந்து கிடந்தவனின் உடலில் எந்த அசைவும் இல்லாததை அறிந்தான். அந்த உடலை சோதித்த போது அவன் இறந்திருந்தது தெரிந்தது. தான் தடியை கொண்டு வேகமாக தாக்கியதில்தான் அந்த திருடன் இறந்து விட்டான் என்று தனக்கு தானே முடிவு செய்து கொண்டான்.
அடுத்த நிமிடமே கூணனின் உடலை அங்கிருந்து அப்புறப்படுத்தியவன் அதை அப்பகுதியிலிருந்த ஒரு தெருவோரம் போட்டுவிட்டு எதுவும் தெரியாதது போல வீட்டுக்கு வந்துவிட்டான். அந்த நள்ளிரவில் குடிபோதையில் வந்த ஒருவன் தெரு ஓரமாக உட்கார்ந்திருந்த நிலையில் இருந்த கூணனின் இறந்த உடலை பார்த்தான். குடிபோதையில் வந்தவன் அந்த பிணத்தை பார்த்து பேச ஆரம்பித்து விட்டான். டேய், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க என்று அவன் கேட்க எதிர்முனையிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அப்படியென்றால் எங்க ஏரியாவில் நீ திருட வந்திருக்கியா? உன்னை நான் விடமாட்டேன் என்று சொன்னவன் அருகில் எதையோ தேடினான். பெரிய உருட்டுக்கட்டை ஒன்று அங்கே கிடந்தது. அதை தள்ளாடியபடியே கையில் எடுத்தவன் கூணன் உடல் மீது தன் பலம் மொத்தத்தையும் காண்பித்து தாக்கி கீழே விழுந்தான். இவன் கீழே விழுந்தாலும் இறந்து போன கூணன் உடல் மட்டும் அப்படியே உட்கார்ந்த நிலையில் இருந்தது. நீ என்னையே திருப்பி அடிக்கிறியா என்று கேட்டுக்கொண்டே எழுந்த குடிகாரன் மறுபடியும் கூணன் உடலை தாக்கினான். அதில் கூணன் உடல் கீழே சரிந்து விழுந்தது. அடித்த குடிகாரனும் இன்னொரு பக்கமாய் போய் விழுந்தான். ஒரு வழியாக எழுந்து பிணத்தின் அருகில் வந்தவன் அதை தொட்டு பார்த்தான். எந்த அசைவும் உடலில் தெரியவில்லை. நாம் அடித்த அடியில் இந்த திருடன் செத்துவிட்டான் போல என்று எண்ணியவன் அங்கிருந்து வெளியேற முயன்றான். அப்போது அவனுக்கு எதிரே காவல்காரன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அருகில் கிடந்த உருட்டுக்கட்டையை பார்த்தான். அதில் இரத்தக்கரைகள் இருந்தன. இந்த குடிகாரன் தான் அந்த கூணனை அடித்துக் கொன்றிருக்கிறான் என்று முடிவு செய்த காவல்காரன் மறுநாள் காலையில் நாட்டின் மன்னன் முன்பு அவனை கொண்டு போய் நிறுத்தினான். அரசவையில் விசாரணை நடந்தது. குடிகாரன் தான் உருட்டுக்கட்டையால் தாக்கியதில்தான் அந்த கூணன் இறந்து போனான் என்று கூறினான். குற்றவாளியே செய்த தவறை ஒத்துக்கொண்டதால் அவனுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு கூறினான் மன்னன். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று சொல்வார்கள். சில நேரங்களில் நாமும் செய்யாத தவறுக்காக தண்டனையில் சிக்கிக் கொள்கிறோம். அப்படிதான் இந்த குடிகாரனும் சிக்கிக் கொண்டான். நல்ல வேளையாக அவன் தலைவிதி அவ்வளவு மோசமாக இல்லை. அவன் வழக்கில் கடைசி நேரத்தில் திருப்பம் நிகழ்ந்தது. மரண தண்டனை பெற்ற குடிகாரனை தூக்கிலிடும் நாள் வந்தது. பொதுமக்கள் எல்லாம் அங்கே கூடியிருந்தார்கள். குடிகாரனின் தூக்கு தண்டனையை நிறைவேற்ற தயாரான போது அந்த மக்கள் கூட்டத்தில் இருந்து ஒருவன் ஓடி வந்தான். அவனை தூக்கில் போடாதீர்கள், கூணனை கொன்றது நான் தான் என்று சொன்னான். அவன் வேறு யாருமல்ல, அரண்மனை மடப்பள்ளியில் சமையல் வேலை செய்பவன்தான். அவனை அடுத்து தையல்காரனும் வைத்தியனும் அங்கே வந்தார்கள். அவர்களும் கூணனின் மரணத்துக்கு தாங்களே காரணம் என்று கூறினார்கள். ஒரு கொலை வழக்கில் அடுத்தடுத்த திருப்பங்கள் நிகழ்ந்ததால் இன்னும் தீவிரமாக விசாரித்தான் மன்னன்.
தையல்காரன், அவன் மனைவி, வைத்தியன், மடப்பள்ளியில் சமையல் வேலை செய்பவன், குடிகாரன் ஆகிய அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போதுதான் உண்மை தெரிய வந்தது. இந்த வழக்கில் அவர்கள் யாருக்கும் தண்டனை தர விரும்பவில்லை மன்னன். சாப்பிடும்போது மீன்முள் தொண்டையில் சிக்கியதில்தான் கூணன் இறந்தான் என்பதை உறுதி செய்த மன்னன் தான் ஏற்கனவே குடிகாரனுக்கு விதித்த மரண தண்டனையை ரத்து செய்ததோடு அந்த வழக்கையும் முடித்து வைத்தான். அதே நேரம் ஒரு குற்றத்தை மறைக்க முயன்ற காரணத்துக்காக தையல்காரன், வைத்தியன், சமையல்காரன் ஆகிய மூவருக்கும் தலா 500 பொன் அபராதம் விதித்தான். அந்த அபராத தொகை முழுவதையும் யாரோ செய்த தவறை சுமக்க தயாரான அப்பாவி குடிகாரனுக்கு கொடுக்க உத்தரவிட்டான். தீர்ப்பை கேட்ட குடிகாரன் ஆனந்தத்தில் மிதந்தான். தூக்கு தண்டனை விதித்ததால் உயிர் போய்விடுமோ என்று அஞ்சியவனுக்கு தலையெழுத்து நன்றாக இருந்ததால் ஒரே நாளில் பணக்காரனாகிவிட்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் அடுத்த நொடி, அடுத்த நாள், அடுத்த மாதம், அடுத்த வருடம் என்ன நடக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. வாழ்க்கையில் எதுவும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்தால் நம்மை சுற்றி நடக்கும் அனைத்தும் நன்மையாகவே அமையும் என்கிறது இந்த கதை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக கதைகளுக்கு நம்ம aanmeegam anantham சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.